Hello world for ever. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா லோ பிபி, அதாவது குறைந்த ரத்த அழுத்தம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து இருக்கு. பட் இது வந்து எதனால வந்து இந்த லோ பிபி வந்து இருக்கு, ஸோ இது வந்துச்சுன்னா எந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து காணப்படும், ஸோ இந்த லோ பிபி வந்து எவ்வளவு கீழே வந்தா லோ பிபியா இருக்கும், அதாவது உயர் ரத்த அழுத்தம் பத்தி எல்லாருமே பேசுறாங்க, அதாவது ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. பட் இந்த ஹைப்போ டென்ஷன், லோ பிபி, குறைந்த ரத்த அழுத்தம், இதை பத்தி அதிகமா பேசுறது கிடையாது. இதை பத்தி தான் பார்க்க போறோம். Anyway, Pandi Pandi statement. So இந்த லோ பிபிங்கிறது வந்து வயசானவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து இந்த லோ பிபி வந்து காணப்படும். பட் சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு எதனால லோ பிபி ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு சில காரணங்கள் வந்து அவங்களுடைய பரம்பரை, அதாவது டிஎன்ஏ காரணங்களாகவும் இருக்கலாம். பட் இந்த லோ பிபி வந்து இருக்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹியூமன் பாடியில வந்து பிளட் ப்ரெஷர் வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது பை எண்பது எம்எம் பர் ஹெச்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து நார்மல் ஹியூமன் பாடியோட பிளட் ப்ரெஷர். ஸோ இது வந்து தொண்ணூறு பை அறுபது எம்எம் பர் ஹெச்ஜி வந்துச்சுன்னா, இல்ல அதுக்கு கீழே வந்து கம்மியாச்சுன்னா அதுதான் வந்து லோ பிபி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த நூத்தி இருபது பை எண்பதுங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா சிஸ்டோலிக் ப்ரெஷர், டயஸ்டோலிக் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். பட் இந்த லோ பிபி வந்து வந்துச்சுன்னா எந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம காலையில எந்திரிச்ச உடனே நம்மளுடைய ஹார்ட் வந்து நம்மளோட இதயம் வந்து படுத்திருக்கும் போதும் வந்து நம்ம படுத்திருக்க மாதிரி தெரியாது, எந்திரிச்சு நிற்கும் போதும் எந்திரிச்சு நிக்கிற மாதிரி தெரியாது. ஸோ அதுக்கு ஏத்தாப்புல வந்து ஹார்ட் பீட் வந்து கரெக்டா வந்து துடிக்கும். பட் ஒரு சில நபருக்கு வந்து எந்திரிச்ச உடனே காலையில வந்து தலை சுற்றல் இந்த மாதிரி ஏற்பட்டுச்சு, ஸ்டடியா நிக்க முடியல அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷரோட லெவல் வந்து இதயத்துக்கு மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதனால வந்து காலையில எந்திரிச்சோன்னா பித்தம், அதுவும் வந்து ஒன் ஆஃப் the reason. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த லோ லோ பிளட் ப்ரெஷர் வந்து இருந்தாலும் தலை சுற்றல் வந்து அதிகமாக காணப்படும். இது one of the reason. So மயக்கம் அடைகிறது, அதாவது திடீர்னு வந்து நிற்கும் போது வந்து கீழே விழுந்துடுறாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா இதுவும் வந்து லோ பிபி இருக்கிறதுக்கான சிம்டம்ஸ். அதனால பாத்தீங்கன்னா அதிகமான வெயிட் உள்ள பொருட்களை தூக்கு தூக்குறதோ, ஸோ அதிகமா வந்து ஸ்டாண்டிங்கா இருக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதோ, ஸோ இதெல்லாம் வந்து லோ பிபி இருக்கிறவங்க வந்து பண்றது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஸோ திடீர்னு வந்து நின்றுக்கிட்டே அவங்களால இருக்க முடியாது. ஸோ பிளட் ப்ரெஷர் லெவல் வந்து கம்மியாகும் போது சடனா வந்து என்ன வேணாலும் ஆகலாம். ஸோ அதனால இது இவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த லோ பிபி இருக்கிறவங்க வந்து எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பழச்சாறு மிகு பழச்சாறு வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அதுவும் சுகர் போடாத பழச்சாறு வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உப்பு, சால்ட் இருக்கு பாத்தீங்களா, சால்ட் வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால அந்த பிளட் ப்ரெஷர் லெவல் வந்து சடனா இன்க்ரீஸ் ஆகும். பட் வந்து இதை வந்து எல்லாருமே எடுத்துக்க கூடாது, அதாவது உப்பை. ஏன்னா கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஸோ இதெல்லாம் வந்து டாக்டர்கிட்ட வந்து நம்ம கேட்டுட்டு வந்து லோ பிபி இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு உப்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து உப்பும் வந்து பல நோய்களுக்கு வந்து ஒரு காரணமாக கூட அமையலாம். ஸோ ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு கிராம் சால்ட் அந்த அளவுக்கு சோடியம் மட்டும் தான் நம்ம உடம்புல வந்து எடுத்து.